உளவுத்துறையும் தலைவர் கலைஞரும். கலைஞரின் பேச்சு எழுத்தை பத்தி நமக்கே தெரியும், அவ்வளவு வீச்சாக இருக்கும். மாணவர்கள் மத்தியில் அவ்வளவு உணர்ச்சிகளை தூண்டும். அதுவும் இந்திய எதிர்ப்பு போராட்ட காலத்தில் கேட்க வேண்டும். இப்போது இந்த பராசக்தி படத்திலேயே பார்த்திருப்போம், ஒரு உளவுத்துறை அதிகாரி கலைஞரை போய் சந்திப்பாரு. கலைஞர் வந்து அவருக்கு 10 பைசா கொடுப்பாரு. அந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, முரசொலி அலுவலகத்துக்கு தினமும் மாணவர்கள் வர்றாங்க, வந்து எப்படியெல்லாம் போராட்டம் பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் செய்திகளா போட சொல்றாங்க. தலைவர் கலைஞரும் முரசொலியில செய்திகள் போடுறாரு. அப்ப என்ன ஆகுது, ஒருத்தர் வர்றாரு முரசொலிக்கு, தான் ஒரு போலீஸ்காரர்னு சொல்லிட்டு, நானும் வந்து இந்திய எதிர்ப்புக்கு வந்து ஆதரவு, நான் வந்து சொல்றதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் கொடுக்கிறாரு. அவர் கொடுக்கிற தகவல்லாம் அவ்வளவு நம்பிக்கையா இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, எல்ஜி கணேசன், துரைமுருகன் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண போறாங்க நாளைக்கு, அவங்கள போய் ஒளிஞ்சிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து கரெக்டா இருக்கு. இந்த மாதிரி அவர் நிறைய உதவிகள் செய்யறாரு. ஆனால் இது கலைஞர் அவர்களுக்கு தெரியவே இல்லை. ஏன் தெரியல? அந்த இந்தி எதிர்ப்பு போராட்ட காலகட்டத்தில் தான் அவரை வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செஞ்சு ஜெயில போட்டாங்க. ஆமாம், அண்ணா கலைஞர் இவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. அப்ப murasoli maran அவர்கள் தான் முரசொலி பத்திரிகையை பாத்துக்கிறாரு. அவர்கிட்ட இந்த தகவலை சொல்றாங்க, இது மாதிரி ஒரு போலீஸ்காரர் வர்றாரு, நல்லா தகவல்லாம் சொல்றாரு, கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்பதான் மாறன் அவர்கள் வந்து உஷாராகிறாரு. ஒரு போலீஸ்காரர் தானா வந்து சொல்றாருன்னா விஷயம் இல்லாம வர மாட்டாங்க, அவர் வந்து உளவுத்துறை அதிகாரி, நீங்க எதுவும் அவர்கிட்ட உளறி வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கலைஞரின் பேச்சுகளுக்கும் எழுத்துக்களுக்கும் பயந்து போய் அன்றைய ஆளும் அரசு நடுநடுங்கி கொண்டிருந்தது. இப்படி உளவுத்துறை அதிகாரிகளாம் அனுப்பியும் கலைஞரிடமும் அவருடைய சகாக்களிடமும் எதுவும் எடுபடவில்லை. ஓங்குக தலைவர் கலைஞரின் புகழ்.